ம்.
குறிஞ்சி பூ.
பாப்பாளுக்கு பூ.
இது எவ்வளோங்க இது?
இது ஜாதி முல்லை ஒரு முழம் ஐம்பது ரூபாய். இது சா இது சாமி பூ. இது
கர்மா, டேய் டேய், இங்கே வா, இங்கே இங்கே வா, இந்தா வா
வா.
கேட்ச். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து உத்திர பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு பாருங்க, அந்த மலைக்கு கீழே தான் இருக்குது இந்த கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்னு நான் சின்ன பையனாக இருக்கும்போது இருந்தே வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. நிறைய பேத்துக்கு இதில் நம்பிக்கை இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து வரும்போது பொள்ளாச்சி ஆனைமலை வழியாகவும் வரலாம். அதே மாதிரி திவான் சப்புதூர் அப்படின்னு சொல்லுவாங்க, கிழவம்புதூர் வழியாகவும் வரலாம். இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கமாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவில். கோவில்னா ஒரு மரத்துக்கடி தான் சாமி இருக்குது. நான் சின்ன பையனாக இருக்கும்போது இருந்தே அப்படி தான் இருக்குது. அது ரொம்ப காலத்துலேருந்தே அந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம அந்த கோவில் போகிற வழி, நாங்கள் எப்படியெல்லாம் போனோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க.
தேங்காய் பழம் போடுவாங்க.
இது தேங்காய் வேண்டாம், பூ மட்டும் போதுங்க.
ஆ ம்
பூ மட்டும் போதும்.
பாப்பாளுக்கு பூ
இது எவ்வளோங்க இது?
இது இது ஜாதி முல்லை ஒரு முழம் ஐம்பது ரூபாய். இது சா இது சாமி பூ. இது இதெல்லாம்
அது சாமி பூ மட்டும் வைங்க. அது அது எவ்வளோக்கு இருக்குங்க? அது
முப்பது முப்பது அறுபது ரூபாய்க்கு. பத்தி சூடம் போட்டு வேண்டாங்களா?
அது வேண்டாமுங்க.
ம் அப்போ அறுபது ரூபாய். ரெண்டு முழம் அறுபது.
வாங்க.
ஒவ்வொரு வாரம் கடாய் வெட்டுவாங்க, பொங்க வைப்பாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க.
சரி சரி. இப்போ கடாய் வெட்டக்கெல்லாம் இங்கேயே வச்சு வச்சு வெட்டி இங்கேயே சாமி கும்பிட்டுக்கலாம்.
இங்கே சமையல் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க, விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. ஆ சரி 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 சரி.
கொண்டு போயிடுவாங்க. இல்லாட்டி பக்கத்து காட்டுகளில் போயிட்டு செய்வாங்க.
நம்ம கோவிலுக்கு என்ட்ரி ஆகிட்டோம். இது வந்து ஒரு ப்ரைவேட்காரங்களுடைய ஒரு தோட்டம், அதாவது வேற ஒருத்தருடைய ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துக்குள்ளே தான் வந்து இந்த சாமி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் ஃபுல்லுமே மின்வேலி அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த தோட்டத்துக்குள்ளே தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். நம்ம வண்டி ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ற வண்டியெல்லாம் வந்து உள்ளேயே கொண்டு போய் நிறுத்திக்கலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நம்ம வெளியே தான் நிறுத்திக்கணும். வெளியே நிறுத்திட்டு நாங்கள் பாருங்க பைக் இங்கே நிறுத்தியிருக்கேன். இங்கேருந்து அப்படியே நம்ம நடந்து போகிறோம். போகலாமா? ஆதர்ஷ் வாங்கி எடுக்கிறேன். நைட்டெல்லாம் பண்ணி வரும். இந்த கிழங்கு எல்லாம் போட்டிருந்தாங்கன்னா அது எல்லாம் தோண்டி சாப்பிடுது. எல்லா கிழங்குமே பண்ணி வந்தாச்சுன்னா பண்ணிக்கு தெரியாதல்ல. இப்போ வேற என்ன செடி இருந்தாலுமே அதுக்கு அடியில் என்னாச்சும் இருக்குதா, கிழங்கு ஏதாச்சும் இருக்குதா, தோண்டி சாப்பிட்டுடலாமா அப்படின்ட்டு பார்க்கணும். அப்படியே தான் தடம் இருக்கும். அந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட் வழியாக வந்து இங்கே உள்ளே போவோம். பாக்கு மரமெல்லாம் பாரு எவ்வளோ நல்லா வந்துச்சு. நல்லா வச்சுருக்காங்க, நல்லா கேப் விட்டு வச்சுருக்காங்களாட்டு இருக்குதா. அதுக்கு எட்டு அடி இருக்குமா?
அதே கேப்பு.
எட்டா? ஆமாம், எட்டு அடி தானே இருக்குது.
ம்.
எட்டு அடி கேப்பில் தான் வச்சுருக்காங்க. நல்லா தண்ணி இருக்கு, நல்லா இருக்கு. தோப்பு நல்லா வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீத்தா மரம் ஒன்று இருக்கு பாருங்க. சீத்தா, அதாவது என்ன சீத்தா அப்படின்னு எனக்கு மறந்து போச்சு. ஒரு காயெல்லாம் சீத்தா பழம் ஒன்று இருக்கு பாருங்க. இதோ நிறையா இருக்கு சீத்தா பழம். இந்த பழம் இருக்கு. அது வழியாக எல்லாம் ஒரே ஆகாம இங்கே தாங்க கோவில். இந்த மரத்துக்கடி தான் சாமி இருக்குது. இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு ரொம்ப வருஷமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் இங்கே வருவாங்க, வந்து சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க. மலை ரொம்ப பக்கமாக தான் தெரியுது பாருங்க. மலையை ஒட்டி தான் இருக்குது. இப்போ வந்து பனி பேஞ்சிட்டு இருக்கிறதுனால வந்து கிளியராக தெரிய மாட்டேங்குது. பார்த்தீங்களா? மலை பாருங்க பக்கத்தில் இருக்கு. அதனால தான் பனி பெரிய அப்படிங்கிறது. ஆமாம், இங்கேக்கு அங்கேயே தான் சொல்லி அந்த மாதிரி தான் சொன்னாலும் ஒரு தான் போகுது. இந்த கோயிலுக்கு வந்தால் இதுக்கு வந்து கட்டணத்தை இது.
மூச்சம் கொண்டு அதெல்லாம் இங்கேயா கட்டணும்?
ஆ, அதுக்கு அடுத்தது தான் மூச்சு கொண்டு. இதெல்லாம் வந்து இப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து குழியாக தான் இருக்குது. இதெல்லாம் இப்போது காங்கிரீட் வார்த்துருக்காங்க. இதெல்லாம் வந்து கம்பி இந்த பக்கம் பார்த்தாங்க.
அப்படியே இறக்கமா இருக்குமா அது?
ஆமாம், அப்படியே குழி மாதிரி இருக்கும். இதெல்லாம் மண் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க.
உத்திர பத்திரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து செம்மனாம்பதி வரணும். செம்மனாம்பதியில் தான் இந்த கோவில் இருக்குது. ரொம்ப வருஷமாக இந்த மரத்துக்கு கீழே தான் இருக்குது. இந்த சாமியினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, திருமணமாகி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டா குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. இதில் வந்து ஒரு சக்தியே இருக்குது. அது நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா தான் தெரியும். எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து பாருங்க. ஆனால் ஒரு பவர் இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா அந்த மரங்களும் அந்த லொக்கேஷன் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இங்கே வந்து பூஜை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான் பூஜை இருக்குது. அன்னைக்கு தான் வந்து பூஜாரி எல்லாம் வருவார். அன்னைக்கு தான் பூஜையும் நடக்கும். வேற நாள் வந்தீங்கன்னா நீங்கள் சாமி கும்பிடலாம், பூஜையெல்லாம் இருக்காது. இங்கே தொடர்ந்து இத்தனை நாள் வரணும் அப்படின்னு எல்லாம் ஒவ்வொருத்தர் கோரிக்கையெல்லாம் வச்சுருப்பாங்க. உண்மையாக வந்து இந்த இடத்துல ஒரு சக்தி இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வந்திருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தப்போ ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி தொட்டிலெல்லாம் கட்டிட்டு போயிருந்தாங்க. நிறையா பேர் இந்த மாதிரி வழிபாடு, அதாவது தொட்டில், இந்த நிறைய காணிக்கை எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கட்டி வைப்பாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மலைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஏன்னா இந்த பனியெல்லாம் விழுகிறதுனால மலை சரியாக தெரியல உங்களுக்கு. காலையில் நான் இப்போ வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. இருந்தாலுமே பனி விழுகிறது இருக்குது. அதனால வந்து சரியாக தெரியல. இதுதான் கோவில், அதாவது இதுதான் சாமி. இங்கே தான் ஒரு நாலஞ்சு மரங்க இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே தான் வந்து இந்த சாமி வச்சுருக்காங்க. நம்ம வந்து பூஜைக்கு வீட்டிலேருந்து எல்லா பொருட்களுமே கொண்டு வரலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கெடா வெட்டுறது, கோழி அறுக்கிறது, சேவல் சேவல் அறுக்கிறது, பொங்கல் வைக்கிறது அப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இங்கே வந்து அறுத்ததுக்கு அப்புறமா வெளியே கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி சமைச்சு ரெண்டாவது அந்த படையல் வந்து சாமிக்கு வைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
கர்மா, டேய் டேய், இங்கே வா, இங்கே இங்கே வா, இந்தா வா,
வா.
கேட்ச்.
இங்கே வா. வீசாது, கீழே வீசாத, மண்ணில் வீசாத. மண்ணில் வீசின எப்படி சாப்பிடும்? சோறு வேணுமா?
வா.
இரு, இங்கே வா, இந்தா வா, இங்கே வா,
ஓ,
இங்கே வா, இந்தா இது வந்து சாப்பிடு. போதும், நீ போய் படுத்துக்கோ. நீ போய்க்கோ, போ போ. ஃபேஸ் எல்லாம் சைரஸோட ஃபேஸ் மாதிரியே இருக்குது.
இங்க வா.
போ, போதும்.
இந்தா. சாப்பிடு.
சிட் சிட், உட்கார் உட்கார். இதுக்கு காலில் விரல் பற்றி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விரல் ஒன்று இருக்கு பாரு, அந்த கீழே பேக்கில் நகம், எக்ஸ்ட்ரா ஒரு நகம்.
எங்க ஒவ்வொன்றுக்கு இருபது இருக்கு.
ம்.
வா வா.